Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான விலங்குகளோட இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்போவும் கழுதை பேப்பர் சாப்பிடும் அப்படி தான் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இந்த கழுதை கொஞ்சம் வித்தியாசமாக பாம்பை பிடிச்சி சாப்பிட்டுட்டு இருக்கு. புல் வைக்கோல் எல்லாம் சாப்பிட்டது போக இப்போ நான்வெஜ்ஜாக மாறிடுச்சு போல. இதே மாதிரி இங்கே தன்னோட குட்டிகள் பக்கத்தில் பாம்பை பார்த்ததும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இந்த பன்றி உடனே அதை வாயில தூக்கி போட்டு மென்ன ஆரம்பிச்சிருக்கு. அடுத்ததான் நம்ம இங்கே பார்க்குறது ஸ்லோத் அப்படிங்கிற ரொம்ப வித்தியாசமான ஒரு உயிரினம் தான். இது ஒரு பத்தடி நடக்கிறதுக்கே அரை மணி நேரம் எடுத்துக்குமா, அந்த அளவுக்கு ஸ்லோவாக நடக்கும். அதனாலே உலகத்தில் சோம்பேறி விலங்குகளோட பட்டியலில் முதல் இடத்துல இருக்குது. இதை ஒட்டுமொத்தமாக சோம்பேறின்னு சொல்லிட முடியாது. அதோட உடம்புல இருக்கிற சக்தியே அவ்வளவுதான். வெறும் இலையை மட்டும் தான் சாப்பிடும். அந்த இலை செரிமானம் ஆகிறதுக்கே ரொம்ப நேரம் ஆகுமா. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோல பார்க்குறது ஒட்டுமொத்தமாக ஒரே இடத்துல எவ்வளோ கீரிப்பிள்ளைகள். பகல் நேரத்தில் இப்படி தெரிஞ்ச கீரிப்பிள்ளைகள் ராத்திரி நேரத்தில் ஒரு மலைப்பாம்பு அந்த வழியாக வந்ததும் எல்லாம் கூட்டம் கூடியிருக்கு. ஒரு கீரிப்பிள்ளை இருந்தாலே விடாது, வேணும்னே அதுக்கிட்ட போய் வம்பிழுக்கும். ஆனால் இத்தனை கீரிப்பிள்ளைகள் ஒன்றா சேர்ந்தது அப்படின்னா சும்மா இருக்குமா? எல்லாம் ஒன்றா சேர்ந்து வேட்டையை தொடங்கியிருக்கு. தெரியாதனமா அந்த பாம்பு இந்த வழியை வந்து இந்த கூட்டத்துக்கிட்ட மாட்டிக்கிச்சு. எறும்போ எலியோ எதுவாக இருந்தாலும் எண்ணிக்கையில் அதிகமாயிடுச்சு அப்படின்னா தனியாக இருக்கிற ஆளால சமாளிக்க முடியாது தான். இந்த கூட்டத்துக்கிட்ட இருந்து அதால தப்பிக்க முடியும்னு நினைக்கிறீங்க. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல வண்டியை நிறுத்திட்டு அந்த பக்கமா போயிட்டு வரதுக்குள்ள உடனே ஜம்முன்னு ஏறி படுத்து தூங்கிட்டு இருக்கு ஒரு சிங்கம். சிங்கம் எப்போ எந்திரிச்சு போகிறது, நம்ம எப்போ வண்டி எடுக்கிறது. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல நம்ம பாக்குறது நிறைய கோழி குஞ்சுகள் ஒரே இடத்துல இருக்குது. அதே இடத்துல தான் நிறைய முதலைகளும் இருக்குது. முதலைகளுக்கு ருசியான உணவுகள் பக்கத்துல இருந்தா சும்மா இருக்குமா? ஏதோ பாப்கார்னை தூக்கி வாயில போடுற மாதிரி ஒவ்வொரு கோழி குஞ்சையும் தூக்கி வாயில போட்டிருக்கு. முதல பண்ணையில முதலைகளுக்கு விருந்து கொடுக்கறதுக்காகவே இந்த கோழி குஞ்சுகளை உள்ள விட்டுருப்பாங்க போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல மூக்கு சப்பி போய் ரொம்ப வித்தியாசமா இருக்கிற ஒரு முதலையை தான் பாக்குறோம். எதுலயோ வேகமா போய் மோதி இருக்கு. மோதின மோதல்ல மூக்கே சப்பி போச்சு போல. சில நேரத்துல பிறக்கும் போது இந்த மாதிரி இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இது நல்லா தூங்கிட்டு இருக்கு. இங்க இந்த வீடியோல ரொம்ப வித்தியாசமான ஒரு காட்சியை தான் பார்க்குறோம். எத்தனாவது மாடியில இந்த மாடுகளும் ஆடுகளும் நிக்குதுன்னு எண்ணி தான் பார்க்கணும். அந்த அளவுக்கு மொட்டை மாடியில நின்று சாப்பிட்டுட்டு இருக்கு. இவ்வளோ உயரத்துக்கு இந்த ஆடும் மாடும் எப்படி தான் போச்சோ. படிக்கட்டுல ஏறியே மேலே போய் சேர்ந்துருக்கும் போல. தரையிலிருந்தே பார்த்து பழக்கப்பட்ட விலங்குகள் இத்தனாவது மாடியில நிற்கும் போது பார்க்கறதுக்கே ஆச்சரியமா தான் இருக்கு. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல அரிசி மூட்டையை லாரி நிறைய ஏத்திட்டு போறாங்க. இதை இந்த பறவைகள் கண்டுபிடிச்சதும் அதுக்கு ஒரு வித்தியாசமான ஐடியா தோணிருக்கு. இறைய அங்கங்கே தேடுறதை விட இந்த லாரி மேல சொகுசா டிராவல் பண்ணிக்கிட்டே அழகா சாப்பிட்டு முடிச்சிடலாம் அப்படின்னு சாக்கை பிரிச்சிருக்கு. அவ்வளவுதான், கூட்டமா உட்காந்து ஒரு கரையிலிருந்து வேலையை தொடங்கியிருக்கு. அடுத்ததான் இங்கே ரொம்ப வித்தியாசமான காட்சியை தான் பார்க்குறோம். இந்த பூனைக்கு கண்ணுக்குள்ள ஒரு கண் இருக்கு. பிறக்கும் போதே இது இப்படித்தான் இருந்திருக்கு. ஆக மொத்தம் இந்த பூனைக்கு மூணு கண்ணு. இந்த பாறைகளுக்கு நடுவில் ஒரு வித்தியாசமான பூனை உட்காந்துருக்கு. இதுதான் காட்டு பூனை. இதை குருவால் பூனை அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட வால் வந்து அவ்வளோ குட்டியா இருக்குமா. இங்க இந்த வீடியோல நம்ம பாக்குறது வீட்டுல எவ்வளவு சொகுசா அந்த ரெண்டு நாய்களை வளர்க்குறாங்க. வித்தியாசமான ஹேர் ஸ்டைல்லாம் பண்ணி ஆளே வேற மாதிரி மாறிடுச்சு. வீட்டுல அழகுக்காகவே ஒரே மாதிரி பார்த்து ஜோடியா வாங்கியிருப்பாங்க போல. இங்க நம்ம பாக்குறது நத்தைகள் எல்லாம் சேர்ந்து ஒரு ஆக்டோபஸை சாப்பிடுறதுக்கு முயற்சி பண்ற ஒரு வித்தியாசமான வீடியோ தான். நத்தைகள் எல்லாம் அந்த இடத்துல ஒண்ணு கூடிடுச்சு. எல்லாமே சுத்தி உட்கார்ந்து நல்லா விருந்து சாப்பிட்டுட்டு இருக்கு. எல்லாம் ஒண்ணு சேர்ந்துடுச்சுன்னா எவ்வளோ பெரிய உயிரினமா இருந்தாலும் சீக்கிரம் சாப்பிட்டு முடிச்சிடலாம்ல. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஆடு வச்சு சர்க்கஸ் காமிச்சிட்டு இருக்கிற ஒருத்தரை தான் பாக்குறோம். இந்த மாதிரி சர்க்கஸ்ல விலங்குகளை பயன்படுத்துறது இப்போ நடைமுறையிலே கிடையாது.
ஆனால் இவர் கிராமத்தில் வித்தியாசமான ஒரு வேடிக்கையை இப்படி செஞ்சு காட்டுறாரு. இதை சுற்றி இருக்கிறவங்க வேற பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த ஆடு இதுக்கு பழக்கப்பட்டுடுச்சு போல, அதனால ரொம்ப ஈஸியாக அவர் சொல்றதை கேட்குது. கயிறுல நடக்கிற மனுஷனை தான் பார்த்துருப்போம், ஆனால் இந்த ஆடு கயிறுலேயே அசால்ட்டாக நடந்து போகுது. இங்கே இந்த வீடியோவில் ரொம்ப சேட்டைக்கார ஒரு குரங்கு தான் பார்க்குறோம். இந்த ஆமைகள் எல்லாம் கொஞ்ச நேரம் சூரிய வெப்பத்தை வாங்கலான்னு மெதுவாக தரையில் வந்து படுத்திருந்தா இந்த குரங்கு வேகமாக வந்து எல்லாத்தையும் உள்ள தள்ளி விடுது. ஆமைகள் இந்த கரைக்கு வர்றதுக்கே ரொம்ப நேரம் ஆகும். அவ்வளோ மெதுவாக நடந்து வந்தால் கடைசியில் அந்த குரங்கு கொஞ்ச நேரத்தில் உள்ள தள்ளி விட்டுடுச்சு. இப்படிதான் இங்கே கோபக்கார வாத்து எந்த ஆமையும் மேலே இருக்கக்கூடாதுன்னு மறுபடியும் தண்ணிக்குள்ளே தள்ளி விட்டுட்டு இருக்கு. ரொம்ப பொறாம பிடிச்ச வாத்தா இருக்கும் போல. கரையில கிடந்தா அதையும் இழுத்து மறுபடியும் தண்ணிக்குள்ளே விடுது. அடுத்தது இங்கே இந்த மாடுகள் எல்லாம் எப்பதான் தண்ணி குடிக்க வரோம் அப்படின்னு காத்திருக்கும். தண்ணிக்குள்ள இருக்கிற முதலைகள் கரெக்டாக வந்ததும் முதலைகள் வேலையை ஆரம்பிச்சிரும். மாடுகளும் இதை எதிர்பார்த்தே தான் இருக்கும். அதனால சரியான நேரம் பார்த்து தப்பிச்சு வந்துடும். இங்கே சிங்கம் தண்ணி குடிக்க வந்தா அதுக்கிட்ட வம்புக்கு வந்திருக்கு இந்த முதலை. ஆனால் சிங்கமும் பதிலுக்கு நல்லா முறைச்சி பார்த்துருக்கு. அடுத்த இங்கேருந்து வீடியோவில் நம்ம பார்க்குறது ரொம்ப வித்தியாசமான ஒரு காட்சி தான். ஒரே நேரத்தில் இருபது சிங்கங்கள் ஒரே இடத்துல வந்து தண்ணி குடிச்சிட்டு இருக்கு. எல்லாத்துக்கும் ஒரே நேரத்தில் தாகம் வந்திருக்குமா என்ன? காட்டில் இருக்கிற எல்லா சிங்கங்களுக்கும் ஒரே நேரத்தில் தாகம் வந்துடுச்சு போல. எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய இரையா வேட்டையாடி மொத்தமாக சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ தண்ணி குடிக்கிறதுக்காக வந்திருக்கு. தூரத்துல இருந்து இதை பார்க்கும்போதே கண் கொள்ளா காட்சியாக தான் இருந்திருக்கு. கூட்டு குடும்பமாக வாழக்கூடிய வித்தியாசமான விலங்கு தான் சிங்கம். இந்த கூட்டத்துக்கே ஒரே ஒரு ஆண் சிங்கம் தான் தலைவராக இருக்கும். மற்றதெல்லாம் குட்டி ஆண் சிங்கங்களா இருக்கும். ஆண் சிங்கங்கள் வளர்ந்துடுச்சுன்னா வேற கூட்டத்தை பார்த்து போயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியாக கேமராவில் பதிவான இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.